அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் சிங்கப்பெருமா கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் தான் ஆழ்திரை இசக்கியம்மன் பத்ரகாளி அம்மன் ஆலயம். இங்கே ஆழ்திரை இசக்கியம்மனும் இருக்காங்க, பத்ரகாளி அம்மனும் இருக்காங்க, இன்னும் இதர தெய்வங்கள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பொதுமக்கள் இங்கே வந்து சாமி கிட்ட அருள்வாக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரள அருள்வாக்கு தம்பதி அப்படின்னு ரொம்பவும் யூடியூப்ல பிரசித்தியாக இருக்கக்கூடிய ஒரு சுவாமிஜி தான். நிறைய அருள்வாக்குகள், நிறைய விஷயங்கள் பொதுமக்களுக்காக இவரும் இவரது துணைவியாரும் செஞ்சிட்டு இருக்காங்க. அவரை தான் நாம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்.
வணக்கம் அம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
நிறைய மக்களுக்கு வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லி தந்துட்டு இருக்கீங்க. அருள்வாக்கு மூலமாக நிறைய பிரச்சனைகளை வந்து தீர்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளத்து மோகினி பிசாசுன்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆமாம்.
இந்த கேரளத்து மோகினி பிசாசு ஒருத்தர் அண்டிடுச்சு, ஒருத்தர் மேலே பூந்துருச்சு, இல்லை யாரோ அதை வந்து மோகினியை வந்து வசியம் செய்யறதுக்காக விட்டுட்டாங்க அப்படின்னா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து அந்த நபருக்கு வரும்?
அதாவது கேரளத்து மோகினி பிசாசு அப்படிங்கும்போது, மோகினி எங்கும்போது நம்மளுடைய வசியத்துக்காக நம்ம பயன்படுத்தப்படுறது. இப்போ ஒரு ஆள் நம்ம ஞாபகமாகவே இருக்கணும், நமக்கு கைக்குள்ளே இருக்கணும், நம்ம பேச்சை கேட்டு நம்ம கண்ட்ரோல்லே வரணும், இல்லை நம்ம அவரை நம்ம கேட்டு நம்மளுக்கு சாதகமாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மோகினியை நமக்கு ஏவி விடுவாங்க. இந்த மோகினி நம்மக்கிட்ட வந்து ஏவி விட்டு நம்ம உடம்புல வந்துருச்சுன்னா நமக்கு நம்மளை அறியாமலே நம்ம அந்த ஆளுக்கு நம்ம அடிமை மாதிரி ஆயிடுவோம். நம்ம என்ன சொன்னாலும் அவங்க என்ன பேச்சு அவங்க செய்கிறது தவறு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சால் கூட அதை நம்ம தட்டி கேட்குற ஒரு மனநிலையை கொடுக்காது. அவங்க செய்கிறதுக்கு நம்ம சாதகமாக ஆமாங்கிற போட்டு அவங்க கூடவே இருக்கிறது மாதிரி இருக்குது. இந்த மோகினி நம்ம உடம்பு நம்ம வந்துச்சுன்னா நம்ம திருப்பி நம்ம சொந்தமாக எந்த ஒரு இதுலையுமே முடிவெடுக்க முடியாது. அவங்க நமக்கு யாரால செய்யப்பட்டிருக்குமோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நம்ம கேட்க முடியும். இது நார்மலாக ஒரு ஆள் ஏவி விட்டு வசியம் பண்ணுறதுக்காக பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை இருக்கும். இல்லை தனிப்பட்ட விதமாக யாருக்காவது உடம்புல அது தெரியா எங்கேயோ யாராவது சரி பண்ணி அதை நிவர்த்தி பண்ணி கழிப்பு கழித்து விலக்கி விட்டுருப்பாங்க. நம்மளுடைய நேரங்காலங்கள் சரியில்லை, இல்லை நம்ம அவங்க கழிச்ச இடத்துல போய் மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற போது நம்ம உடம்புல அண்டிக்கிச்சுன்னா இது நமக்கு உடம்புலேயே ஒட்டிக்கும், நம்ம கூடவே சுத்தம். அப்படிங்கும்போது நம்ம உடலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்கே போயிட்டுருக்கோம். நம்ம உடம்பு இந்த தானாக விந்து வெளிப்படுறது இல்லை, நம்ம உடம்பு ரொம்ப இழைச்சிக்கிட்டே போகும். நம்ம சாப்பிட்டா சாப்பாடு உடம்புல தங்காது, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமாகாது, உடம்பு ரொம்ப இதாக இருக்கும், வேலைக்கு போக முடியாத மைண்ட் இதாகாது. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை இது உண்டாக்கி கொடுக்கும். அப்போ நம்ம மோகினி இருக்கணும்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், மோகினி நம்ம அது இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அந்த மோகினிக்கு என்ன தேவையோ அதுக்கான பூஜைகளை பண்ணி அந்த மோகினிக்கான இதை கொடுத்து அந்த உடம்பை விட்டு விலக்கி நம்ம திருப்பி கழிச்சு வெளியில் முச்சந்திலையோ இல்லை ஏதாவது ஓடுற நதியிலையோ இதை பண்ணி கழிச்சு திருப்பி விடணும். இல்லை நம்ம அது உடம்புலேயே ஒன்று ஒட்டிக்கிட்டு இருந்து நம்ம கூடவே இருக்குதுன்னா நம்ம கண்டிப்பாக நமக்கு அது பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து நம்ம வெளியில் வர முடியாது.
இப்போ இந்த மோகினி பிசாசு அப்படிங்கிறது திருமணமாகாம இறந்த கன்னி பெண்கள் அப்படின்னு கிராமப்புறங்களில் ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா, அது உண்மைதானா?
அதாவது எந்த தெய்வமே, அதாவது மூல தெய்வங்களை தவிர்த்து மீதி எல்லா தெய்வமே நம்ம தன்னை நம்ம ஒரு ஒரு உருவமாக உண்டு பண்ணுறதான். கன்னிகள் அப்படிங்கும்போது கல்யாணம் ஆகாமல் இருந்தவங்க இப்போ இந்த நம்ம உட்காந்து நம்ம பூஜை போட்டு ஒரு சில ஆன்மாக்களை ஒன்று சேர்த்து அதை ஒரு தெய்வமாக்கி அதை நம்ம ஒரு உடம்புல ஏவி விடுறோம். அதுதான் நம்ம இந்த மோகினி. இல்லை மோகினிங்கிறது மூல தெய்வங்கள் இருக்குது. அதை நம்மளாக இது பண்ணும்போது புதுசாக நம்ம உண்டு பண்ணும்போது இப்படி தான் ஒரு பூஜை மூலமாக அது ஒரு தெய்வமாக உண்டு பண்ணி மோகினியை இது பண்ணி ஏவி விடுறோம். கன்னி அப்படிங்கும்போது கன்னி கல்யாணம் இறந்துங்கும்போது அவங்க அந்த ஆசபாசங்களோட இருந்திருப்பாங்க. அதை நம்ம நிறைவேறாமல் அவங்க இறந்துருப்பாங்க. அவங்க நம்ம ஒரு சின்ன பசங்க இல்லை ஒரு குடும்பமாக வாழாதவங்க நம்ம இந்த மாதிரி அவங்க ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறாங்கன்னா அந்த இதில் அவங்களுக்கு அந்த இது பொறாமையினால அவங்க உடம்புல வந்து ஒட்டிக்கிட்டாங்கன்னா இவங்க உடம்பு மூலமாக இருந்து அடுத்து அவங்க தேவைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்காக இவங்களை போட்டு வதைப்பாங்க. அவங்க தேவையை நிவர்த்தி பண்ணுறதை இவங்க உடம்பை பயன்படுத்திக்குவாங்க. அந்த மாதிரி கன்னி தெய்வங்கள் இருக்குது. மோகினி நம்ம ஏவி விடுறதும் கன்னிங்கிறது ரெண்டுக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்குது. கல்யாணம் ஆகாமல் ஆசபாசங்களோட இறந்தவங்களோட இது மூலமாக நம்ம ஏவி விடுறது கன்னி தெய்வமாக மாறும். அது கன்னிக்கு ஓரளவுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. ஆசை, அதாவது நிராசையாக இறந்தவங்க இந்த துர்மரணமாக அடைஞ்சவங்க மட்டும்தான் இந்த மாதிரி இதில் நமக்கு கஷ்டம் கொடுப்பாங்க. மற்ற மாதிரி சின்ன வயசில் கன்னியாக இறந்தவங்க நமக்கு தெய்வமாக மாறி நம்ம கூடவே நிற்பாங்க. அதனால நமக்கு கஷ்டங்கள்ங்கிறது இருக்காது. அவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கன்னியால் நிராசை இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை நிவர்த்தி பண்ணுறதா இந்த மாதிரி கூட படிக்கிற பசங்க இல்லை அவங்களுக்கு பழகுனவங்க இல்லை நம்ம நேர காலங்கள் சரியில்லாத யாராவது ஆளுகள் இருந்தாங்கன்னா அவங்க உடம்புல ஒட்டிக்குவாங்க.
இப்போ இந்த மோகினி பிசாசு அப்படின்றது வந்து ஆண்களை மட்டும்தான் பிடிக்குமா இல்லை பெண்களை கூட பிடிக்குமா?
மோகினிங்கிறது ஒரு தெய்வம், அது ஒரு இது. பிசாசுங்கிறத விட அது ஒரு சாமி அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம வச்சுக்கிறோம். அது நம்ம நல்லதுக்கு நமக்கு தொடர்ந்துட்டோன்னா அது நல்லது. அதுவே கெட்ட எண்ணத்தில் நம்ம உடம்புல இருக்குதுன்னா அது நமக்கு கெட்டதாக பண்ணுறோம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் எந்த சரிசமாக இது இல்லாமல் அதிகமாக ஆண்கள் இருக்குது, பெண்களுக்கும் அது மோகினியோட பாதிப்பு இருக்கும். பெண்களையும் அது பாதிக்கும், ஆண்களுக்கும் அதிகமாக இருக்குது. மோகினிங்கும்போது ஆண்கள் தான் அதிகமாக பாதிக்கிறதா இது இருக்குது. இருந்தாலும் பெண்களுக்கும் அந்த பாதிப்பு மோகினியை ஏவி விட்டு பெண்களையும் நம்ம ஒரு வசியப்படுத்துறதுக்காக வசியம் பூஜை பண்ணுறதுக்காக பெண்களையும் மோகினி வசியம் நம்ம பண்ணுறோம். பெண்களை நம்ம கண்ட்ரோல் நம்ம எண்ணமாக உண்டாகணும், நமக்கு பின்னாடியே நம்ம பேச்சு கேட்கணும் அப்படிங்கிறத மோகினி வசியம் பெண்களுக்கும் பண்ணுறாங்க.
இப்போ ஒரு ஆணுக்கோ இல்லை அல்லது ஒரு பெண்ணுக்கோ இந்த மோகினி வசியம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்கள உங்ககிட்ட அழைச்சிட்டு வராங்கன்னா அந்த மோகினி வசியத்திலிருந்து அந்த மோகினியுடைய பிடியிலிருந்து அந்த ஆணையோ அல்லது பெண்ணையோ நீக்கி அவங்கள பழைய நிலைமைக்கு நல்ல நிலைமைக்கு உங்களால் கொண்டு வர முடியுமா?
அப்போ அது முதலமாக நம்ம பார்த்து மோகினி தான் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிச்சுன்னா ஃபஸ்ட்டு மோகினியை கெட்டு இருக்கும். அந்த மோகினி கெட்டுங்கிறது நம்ம கெட்டறுத்து மோகினிக்கு நம்ம ஒரு 7 நாள் விளக்கு வைப்போம். வச்சுக்கிட்டு திரும்ப அந்த உடம்பை விட்டு வெளியில் எடுத்து அந்த அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய படப்பு பூஜைகள் கொடுத்து அவங்கள உடம்பை விட்டு வெளியில் எடுத்துட்டு அவங்களுக்கு நம்ம தாயத்து எந்திரமாக போட்டு அவங்கள இது பண்ணி திரும்ப அந்த உடம்புல அண்டாத அளவுக்கு பிரித்து விட்டுக்கிட்டு இந்த மோகினிக்கு நம்ம முச்சந்திலையோ இல்லை ஏதாவது ஒரு இதில் நம்ம இது பண்ணி கழிச்சு விட்டுருவோம். திரும்ப இல்லைன்னா ஓடுற நதியிலையோ பண்ணோம், இல்லை பிடிச்சி கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கட்டி நம்ம அந்த உடம்பை விட்டு விலக்கி விட்டுருவோம். திரும்ப அந்த உடம்பை அண்டாத அளவுக்கு நம்ம பார்த்து பண்ணி கொடுத்துருவோம். அப்படி நம்மக்கிட்ட யாராவது உடம்புல மோகினியோட பாதிப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு கொண்டு வராங்கன்னா நம்ம அதை மாற்றி நம்ம அவங்க இதை பண்ணி கிளியர் பண்ணி கொடுத்து நிவர்த்தி பண்ணி கொடுப்போம்.
இப்போ வந்து ஒருத்தருக்கு மோகினி அண்டி இருக்கு, நீங்கள் அதை வந்து கிளியர் பண்ணி தருவேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போது ஏதோ ஒரு நிராசை இல்லாமல் ஆசைப்பட்டு அது நிராசையாக போய் தான் அந்த மோகினி வந்து இறந்திருக்கு இல்லையா? அந்த நிராசையால் தான் அலைஞ்சி இந்த மாதிரி நபர்களை வந்து அது நாடுது. இப்போ அந்த நிராசையை நிவர்த்தி பண்ணி வைக்க முடியுமா?
அதாவது நிராசை, அதாவது ஒரு ஆன்மா இறந்ததுக்கப்புறம் அது நமக்கு ஒரு ஆன்மா பிளாக்கு, அதை நம்ம எல்லா ஆசையும் நம்ம நிவர்த்தி பண்ண வைக்க முடியாது. ஏதோ சாப்பாடு இல்லை, எனக்கு ஒரு நல்ல துணிமணிகள் இல்லை, ஏதாவது சின்னதாக எனக்கு ஒரு பூஜை கொடுக்க, இந்த மாதிரி ஏதாவது நிராசைகள் இருந்துச்சுன்னா நம்ம நிவர்த்தி பண்ணி வைக்க முடியாது. இல்லை நான் ஒருத்தனை காதலிச்சேன், அவங்க என்ன கைவிட்டுட்டாங்க, இல்லை நான் கர்ப்பமாக இருந்தேன் இறந்துட்டேன், ஏதோ ஒரு காரணத்தை சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரிப்பட்ட ஆசைகளெல்லாம் நம்ம நிவர்த்தி பண்ண முடியாது. இல்லை அந்த பையன் கூட நான் ஒன்றா இருக்கணும், இல்லை அந்த பையன் கூட என்னை சேர்த்து வைங்க இப்படிங்கிறதுல நம்ம இறந்ததுக்கு அப்புறம் அது நடக்க முடியாத காரியம். இல்லை இந்த பையன் உடம்புல இருந்து தான், இல்லை இந்த பொண்ணு உடம்புல இருந்தால் என்னோட நிராசையை நான் நிவர்த்தி பண்ணுவேன், அதனால் இவங்க கூட தான் இருப்பேன் அப்படிங்கும்போது அதை நம்ம நிவர்த்தி பண்ணி வைக்க முடியாது. அப்போ அதுக்கான பரிகாரங்கள் எல்லா தோஷங்களுக்கும் எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் இருக்குது. அப்போ இதுக்கு பதிலாக நான் உனக்கு இது பண்ணி தரேன், இதை நீ ஏற்றுக்க, இது பண்ணி உனக்கு நான் முடிச்சு தரேன், இதை நீ ஏற்றுக்கிட்டு ஆகணும். அப்படி இல்லை நான் ஏற்றுக்க மாட்டேன், இதே தான் எனக்கு வேணும் அப்படிங்கும்போது பிடிச்சி கட்டுவோம். அதாவது நீ இந்த எந்த இதுலேயும் போய் வராத அளவுக்கு நம்ம கெட்டு போட்டு அதை விட்டு விலக்கி விடுவோம். இல்லை நான் இந்த நீங்கள் கொடுக்குற பூஜை ஏற்றுக்கிறேன், இனி நான் சாமியாக இருக்கிறேன், இந்த குடும்பத்தை பாதுகாப்பேன், இனி யாருக்கும் நான் எந்த தொந்தரவும் இருக்க மாட்டேன்னு அவங்க வாக்கு கொடுத்தாங்கன்னா அவங்க நம்மளை கொடுத்து நம்ம கேட்ட பூஜையை அவங்களுக்கு பண்ணி கொடுத்து நம்ம கேட்ட அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றி கொடுத்து நம்ம அவங்கள இது பண்ணி விட்டுருவோம், சாந்தமாக்கி விட்டுருவோம். அதுக்கப்புறம் அவங்களால எந்த பிரச்சனையோ இல்லை, இவங்களுக்கோ இல்லை அவங்க சம்மந்தப்பட்டவங்களுக்கோ இல்லை அந்த இறந்தவங்களோட சம்மந்தப்பட்டவங்களுக்கோ யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் அதை நம்ம விலக்கி விட்டு கொடுப்போம்.
இப்போ அந்த நிராசை வந்து நிறைவேறலை, நம்ம வந்து கேட்கல, ஆனால் நீங்கள் விலக்கி விட்டுறீங்க அவங்க உடம்புல இருந்து அந்த மோகினி அப்படின்னாலும் அது திரும்ப அலைஞ்சிட்டு தான் இருக்குமா?
கண்டிப்பாக இப்போ ஒரு நம்ம ஒரு ஆசையை நிறைவேற்றாமல் நம்ம விலக்கி விடுறோம்னா இன்னொரு உடம்பு மூலமாக அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக கண்டிப்பாக அதை தேடிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ஆள் மூலமாவது அதை நிறைவேற்றுறதுக்காக பார்க்கும். அப்போ யாராவது இந்த மாதிரி கஷ்டங்கள் உடம்பு முடியாமலோ இல்லை அவங்களோட நேர காலங்கள் சரியில்லாமல் மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்க உடம்புல அது திரும்ப ஒட்டிக்கும், ஒட்டி அவங்க மூலமாக அதை நிறைவேற்ற பார்க்க. இல்லை அவங்க இப்போ எந்த ஆசை நிறைவேற்ற அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆள் யாராவது இருக்காங்களோ அவங்களோட இதில் உடம்புல இது பண்ணிக்கிட்டாலும் அவங்க கூட சேர்ந்து அது அவங்களோட ஆசையை நிறைவேற்ற பார்க்கும். அது
நிச்சயமாக ஒரு நல்ல அற்புதமான விஷயத்தை பொதுமக்களுக்காக சொல்லியிருக்கீங்க. மோகினி பிசாசுன்னா என்ன? அது பிசாசு இல்லை, அதுவும் ஒரு விதமான தெய்வம் தான். அது வந்து நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும். அது மனநிலையை பொறுத்து, அது வந்து என்ன சூழ்நிலையில் ஏமாந்துருக்கோ அதை பொறுத்து அப்படின்ற மாதிரி ஒரு விரிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. அந்த மோகினியால் பாதிக்கப்பட்டவங்களை காப்பாற்றவும் முடியும் அப்படின்னு சொன்னது நல்ல ஒரு அற்புதமான விஷயம். நன்றி.
நன்றி.